வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வானூர்தி நிலையத்தில் விநியோகிக்கப்படும் ஓட்டுநர் உரிமத்திற்கான கட்டணம் அதிகரிக்கப்படுமா? சட்டவிரோத ஆதனங்களை விசாரிக்க புதிய விசேட காவல் பிரிவு. கமாஸில் தொடர் தாக்குதல், யுத்த நிறுத்தம் அமுலில் இருப்பதாக கூறுகிறார் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் விநியோகிக்கப்படும் ஓட்டுநர் உரிமத்திற்கான கட்டணத்தை 2000 ரூபாவிலிருந்து 15,000 ரூபாயாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கான வர்த்தமானி அடுத்த வாரம் மீண்டும் வெளியிடப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த வசதி எதிர்காலத்தில் வெளிநாட்டவர்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி பல ஆண்டுகளுக்கு பின்னர் நாடு திரும்பும் இலங்கையர்களும் பொருத்தமான கட்டணங்களை செலுத்துவதன் மூலம் ஓட்டுநர் உரிமத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத நடவடிக்கைகள் மூலம் பெறப்பட்ட ஆதனங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள விசேட காவல்துறை பிரிவு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள், குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் உள்ளிட்ட தனிநபர்களின் சட்டவிரோத ஆதனங்கள் குறித்து இந்த பிரிவு விசேட விசாரணைகளை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதனங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளல், பறிமுதல் செய்தல் போன்ற செயல்பாடுகளின் போது இந்த பிரிவு கையூட்டல் ஒழிப்பு ஆணையகம் போன்ற அரச நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றவியல் வருமான சட்டத்தின் விதிகளுக்கு அமைய காவல்துறை மா அதிபரின் மேற்பார்வையின் கீழ் இந்த பிரிவு செயல்படவுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கமாஸிற்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்ட சில மணித்தியாலங்களின் பின்னர் காசாவில் யுத்த நிறுத்தம் இன்னும் அமுலில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் மீறப்பட்டுள்ளதாக இஸ்ரேலும் கமாஸும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி வரும் நிலையில் யுத்த நிறுத்தம் மீண்டும் உறுதியாக செயல்பட வேண்டும் என இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. ரபாவில் தங்களை குறிவைத்து தீவிரவாதிகள் யுத்த தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது அதில் 2 படை தரப்பினர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அன்றைய தினம் மாலை காசா முழுவதிலும் கமாஸ் இலக்குகளை தாக்கியுள்ளதாகவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 44 பேர் பலியானதாக மருத்துவமனை தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலை தொடரும் பட்சத்தில் யுத்த நிறுத்தம் மற்றும் சமாதான நடவடிக்கைகள் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் யுத்த நிறுத்தம் குறித்து அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அங்கு நிலை கொண்டுள்ள ஊடக நிறுவனங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.